வணக்கம். இன்று நம்ம வீடியோவில் துணைக்கால் அதை பற்றி பார்க்கலாம். துணைக்கால்ங்கிறது இதுதான் உங்களுக்கு துணைக்கால். இப்போ இதில் வந்து இந்த துணைக்காலில் வந்து கீழே இப்படி இழுத்தோம்னா இது வந்து என்னது, இடையின ரகரமாக மாறிடும். அப்போ நம்ம துணைக்காலுக்கும் இடையின ரகரத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்துக்கணும். கீழே வந்து அந்த கோடு இழுக்கலை அப்படின்னா பெ அது வந்து துணைக்கால், இழுத்தோம்னா அது வந்து இடையின ரகரம். இதுலேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ இந்த துணைக்கால் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது, நம்ம எந்தெந்த சொற்களில் துணைக்கால் இட்டு எழுதணுமோ அந்த சொற்களில் துணைக்கால் இட்டு எழுதுனாதான் அந்த சொல் நமக்கு பிழை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா எழுதலை எழுது எழுதும் பொழுது நமக்கு அதிகமாக பிழை உண்டாகும். இப்போ பார்த்திங்கன்னா துணைக்கால் வந்து எந்தெந்த வரிசையில் வருதுன்னு பார்த்திங்கன்னா நெடில் ஆ, அதில் வந்து பார்த்திங்கன்னா கா, காவுக்கும் பக்கத்தில் துணைக்கால் இருக்கா, இது வந்து ரெண்டு மாத்திரை அளவு உள்ளது. இதில் இருந்து உங்களுக்கு நான் ரன்னகரம் வருது இல்லைங்களா, அது வரைக்கும் உங்களுக்கு துணைக்கால் இட்டு தான் எழுதணும். அதே போல் ஓ குறில், அதில் வந்து கேவுக்கும் பக்கத்தில் என்ன செய்கிறோம், இப்படி போட்டிருந்தா அது கே, இதை போட்டோம்னா துணைக்கால் போட்டோம்னா கோ. அப்போ இதுலேயும் அப்படி தான் உங்களுக்கு என்ன வரும், கோவிலேருந்து நோ வரைக்கும் என்ன செய்யணும், நீங்கள் துணைக்கால் போட்டு தான் எழுதணும். அதே போல் ஓ வரிசையில் வந்து இப்படி ரெட்டை கொம்பு ப மட்டும் போட்டால் அது வந்து கே வரிசை வந்துடும். அதுக்கு பக்கத்தில் நம்ம துணைக்கால் போட்டோம்னா அது வந்து கோ. இதுலையும் அப்படி தான் இந்த கோவிலேருந்து நோ வரைக்கும் என்னது உங்களுக்கு துணைக்கால் இட்டு தான் நம்ம எழுதணும். புரியுதுங்களா? இதில் பதினெட்டு எழுத்து, இதில் பதினெட்டு எழுத்து, இதில் பதினெட்டு எழுத்து. இந்த மூன்று வரிசையில் உள்ள எழுத்துக்கள் மட்டும்தான் உங்களுக்கு என்ன வரும், துணைக்கால் இட்டு எழுதுகிற மாதிரி வரும். இப்போ பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு நம்ம துணைக்கால் இட்டு எழுதலை அப்படின்னா அந்த சொற்பிழை எப்படி வருதுங்கிறத ஆ வரிசையில் உள்ள எழுத்துக்களுக்கு மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், சொற்களுக்கு மட்டும். இப்போ பார்த்திங்களா, ப ர த இம் பாரதம், இதில் வந்து துணைக்கால் போட்டு எழுதியிருக்கேன். இதையே நம்ம துணைக்கால் போட்டு எழுதலை அப்படின்னு வச்சுங்களேன், என்ன வரும், பரதம் அப்படின்னு வரும். அப்போ என்ன ஆகும், பாரதம்னா நம்ம நாடு, பரதம்னா நாட்டியம். அப்போ இது ரெண்டுக்குமே உங்களுக்கு பொருள் மாறுபடுது இல்லைங்களா? அதே போல் பாருங்கள், மாற்றம், அதுலேயும் அப்படி தான். அந்த மா மாற்றத்துக்கு வந்து நம்ம துணைக்கால் போட்டிருக்கோம். அதில் மாற்றத்துக்கு துணைக்கால் போடலை அப்படின்னா மற்றம் அப்படின்னு தான் பொருள் வரும். அதே போல் கால் அப்படிங்கிற இடத்துல துணைக்கால் போடலைன்னா கல். அதே போல் சாரல் அப்படிங்கிற இடத்துல துணைக்கால் போடலைன்னா சரல் அப்படின்னு வரும். அப்போ உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து வேறு பொருள் வருது, இந்த சொற்களுக்கு வேறு பொருள் வருது, இந்த சொற்களுக்கு வேறு பொருள் வருது. அப்போ ஒரே ஒரு துணைக்கால் போட்டு எழுதுறதால அந்த சொல்லினுடைய பொருள் முழுமையாக மாறுபடுறதால நம்ம என்ன செய்யணும், எந்தெந்த இடங்களில் துணைக்கால் இட்டு எழுதணுமோ அந்தந்த இடங்களில் நம்ம துணைக்கால் இட்டு எழுதுவது மிகவும் அவசியம். நன்றி.